பரம்பொருளே இறையே, உம்மை வணங்குகிறேன். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, உனக்கே என் முதல் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் சிறப்பான வணக்கம். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. இன்றைய குழந்தைகளே நாளைய தலைவர்கள். வீட்டையும் நாட்டையும் அழகு செய்பவர்களே குழந்தைகள்தான். குழந்தை செல்வத்திற்கு இணையான செல்வம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏன் வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்ற வினாக்களுக்கு விடையாக அமைவதே குழந்தைகள்தான். குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு குழந்தைகளின் நலனில் அதிகம் அக்கறை செலுத்துவது பெற்றோரே ஆசிரியரே என்ற தலைப்பில் பட்டிமன்றத்தில் பேசவிருக்கும் உங்கள் அனைவரையும் ஆவலுடன் காணவிருக்கும் madhatv நேயர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். அம்மா அப்பா என்று உச்சரிக்கும் பொழுதே ஒருவித ஆனந்தம். உயிரை கொடுத்தவரும் பெற்றோர், கடைசி வரை குழந்தைகளுக்காக உயிரை கொடுப்பவரும் பெற்றோர். குழந்தைகளின் நலனில் அதிக அக்கறை செலுத்துவது பெற்றோரே என்று வாதிடவிருப்பவர்கள் செல்வி தினிஷா அவர்கள். இவங்களை பத்தி சொல்லணும்னா சிறந்த பேச்சாளர், நன்கு பாடக்கூடியவங்களும் கூட. அடுத்ததாக செல்வி ஏஞ்சலா மர்சி. இவங்களை பற்றி சொல்லணும்னா திறமை வாய்ந்தவங்க. இவங்க பேச பேச கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு இருக்கும். இவர்கள் இருவருமே பெற்றோரே என்று பெருமையுடன் பேச வந்திருக்காங்க. உங்க அனைவரின் சார்பாகவும் அவர்களை வரவேற்கின்றேன். ஒரு மனிதனை நல்ல மனிதனாக, மா மனிதனாக, சிறந்த தலைவனாக, ஆட்சியாளராக உருவாக்கி நாட்டிற்கு கொடுப்பதே ஆசிரியர்கள்தான். மெய் விளக்காக, ஞான வெளிச்சமாக, சிறந்த சிற்பியாக இருந்து குழந்தைகளை சிகரம் தொட வைப்பவர்களே ஆசிரியர்கள்தான். குழந்தைகளின் நலனில் அதிக அக்கறை செலுத்துவது ஆசிரியரே என்று வாதிடவிருப்பவர்கள் செல்வி கீர்த்தனா. இவங்களை பற்றி சொல்லணும்னா தமிழ் மீது அதிகம் பற்றுடையவங்க, நன்கு பாடக்கூடியவங்களும் கூட. அடுத்ததாக இல்லூரி. இவர்களை பற்றி சொல்லணும்னா இவங்களை பத்தி சொல்லவே வேணாங்க. பட்டிமன்றத்தின் புயல், இல்ல இல்ல சுனாமின்னு கூட சொல்லலாம். இவங்க ஒரு தலைப்பை எடுத்தாங்கன்னா தெள்ளந்தெளிவாக பேசக்கூடியவர். இவர்கள் இருவருமே ஆசிரியர்தான் என்று ஆர்வத்தோடு பேச வந்திருக்காங்க. உங்க அனைவரின் சார்பாகவும் அவர்களை ஆரவாரத்தோடு வரவேற்கின்றேன்.
குழந்தைகளின் நலனில் அதிகம் அக்கறை செலுத்துவது பெற்றோரே என்று ஆணித்தரமாக பேச வருகிறார் தினிஷா அவர்கள். வாங்க தினிஷா, வந்து பேசுங்க.
pattimandraத்தை கண்டு கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நடுவர் அவர்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க. குழந்தையை கருவில் சுமந்த நாள் முதல் பெற்றோர்கள் அடையும் மகிழ்ச்சி எவ்வளவு தெரியுமா? பற்பல கனவுகளுடன் பெற்றெடுக்கும் குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்து அவர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராத உழைப்பவர்கள் பெற்றோர்கள். குழந்தைகளை பாராட்டி சீராட்டி வளர்ப்பவர்கள், அவர்கள் கேட்பதையெல்லாம் நிறைவேற்றுவர்கள், அவர்கள் பசிக்கு உணவளிப்பவர்கள் யார்? பெற்றோர்கள் தானே. ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்ற பொன்மொழிக்கேற்ப ஒவ்வொரு பெற்றோரும் தான் கஷ்டப்பட்டாலும் தன் பிள்ளை கஷ்டப்பட கூடாது என கருதி தன் பிள்ளையை நன்கு படிக்க வைத்து நல்ல வேலையில் அமர்த்துவர்கள் பெற்றோர்களின்றி வேறு யார் செய்ய முடியும் நடுவர் அவர்களே?
ஆமா ஆமா, பெற்றோர் தான் செய்ய முடியும், வேற யார் செய்ய முடியும்?
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்ற தமிழ் பழமொழிகள் குழந்தை வளர்ப்பை பற்றி மிக எளிமையாக விளக்குகின்றது. தன் குழந்தைகள் சமுதாயத்தின் சிறந்த மனிதனாக விளங்கிட வேண்டுமென்றால் அதற்கு அடிப்படை காரணம் பெற்றோர்கள். அவர்களுக்கு நன்மதிப்பீடுகளை கற்றுத்தந்து உருவாக்குவர்கள் பெற்றோர்கள் அல்லவா? தன் குழந்தைக்கு வீர உணர்வுகளை ஊட்டுபவர்கள் அன்னையர்கள் என்பதற்கு சங்ககால சான்றுகள் பல உண்டு. அதுல ஒன்ன எடுத்துக்காட்டாக கூறுறேன், கேளுங்க நடுவர் அவர்களே.
சொல்லுங்களேன் கேட்போம்.
புறநானூற்று. தாய் ஒருத்தி போர்ப்பறை ஒலிக்க கேட்டாள். முந்தைய நாள் நடைபெற்ற போரில் தனது கணவனையும் தமையனையும் இழந்தவள். போர்ப்பறை தன் காதில் ஒலித்தவுடன் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த தனது ஒரே மகனை அழைத்து தலையில் எண்ணெய் வைத்து தலை சீவி வெண்ணிற ஆடை உடுத்தி கையில் வேலை கொடுத்து போருக்கு செல் என்றாள். அது மட்டுமா, தன் மகன் போரில் இறந்துவிட்டான் என்ற செய்தியை அறிந்த தாய் ஓடோடி சென்றாள். எதற்காக? அவன் புறமுதுகிட்டு இறந்தானா, வீர மரணம் அடைந்தானா என்பதை காண்பதற்காக சென்றாள். வாளால் மார்பில் குத்தப்பட்டு இரு பிளவாக இருந்த தன் மகனைக் கண்டு பெரும் மகிழ்ச்சியடைந்தாள் அந்த வீரமிக்க தாய். இத்தகைய வீரத்தையும் நாட்டு பற்றையும் பெற்றோர்கள் தானே கற்றுத் தருகிறார்கள் நடுவர் அவர்களே.
தன் பிள்ளையை ஈ எறும்பு அண்டாமல் விழித்திருந்து பாதுகாப்பவள் தாய். தரையில் கால்படாமல் தன் தோள்களில் சுமப்பவர் தந்தை. தன் பிள்ளைக்கு எது பிடிக்கும் என பார்த்து பார்த்து தன் பசியை மறந்து தன் குழந்தைக்கு சுவையான உணவு சமைத்து தருபவள் தாய். தன் உறக்கத்தை மறந்து இரவு பகலும் அயராத உழைப்பவர் தந்தை என தாயும் தந்தையும் தங்கள் குழந்தைகளே உலகம் என்று தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கின்ற தியாக செம்மல்கள் தான் பெற்றோர்கள். அவர்கள் அன்பு நடமாடும் கோவில்கள். எனவே குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை செலுத்துவது பெற்றோரே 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 என ஆணித்தரமாக கூறி நடுவர் அவர்களை நல்ல தீர்ப்பினை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக தினிஷா அவர்கள் பேசினாங்க. ஒரு குழந்தைய எப்படி பெற்றோர் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க என்பதை மிக அருமையாக எடுத்துரைத்தாங்க. அதெல்லாம் இல்லைங்க, ஆசிரியர் தான் அப்படின்னு பேச வராங்க கீர்த்தனா அவர்கள். வாங்க கீர்த்தனா, கீர்த்தியோட பேசுங்க.
ஆன்றோரே சான்றோரே, எனக்கு பேச வாய்ப்பளித்த நடுவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கருவறையில் சுமக்க முடியாதென நீ வகுப்பறையில் சுமக்கும் என் தாயே, எனக்கே என்னை நீ சொல்லித் தருவாயே, கடவுள் தந்த வரம் நீயே. காலை பணி இனிது, கதிரவன் உதயம் புதிது, சோலை மலர் விரிதல் எளிது, சொல்லித்தரும் ஆசிரிய பணி அரிது. ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்குகின்ற சிற்பி அவனது ஆசிரியரே என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ராமாயணத்தில் விஸ்வாமித்திரர் என்ற நல்ல ஆசான் உயிருடன் இருக்கும் போதே அவரிடம் பாடம் கற்க தனக்கு ஒரு மகன் பிறந்தான் என தசரத சக்கரவர்த்தி துள்ளி குதித்தார் என்று கம்பரின் பாடல் சொல்கிறது. நான் என் பெற்றோருக்கு தலை வணங்குகிறேன், அதை விட அதிகமாக என் ஆசிரியரை வணங்குகிறேன் என்கிறார் மாவீரர் அலெக்சாண்டர். ஒரு பள்ளி ஆசிரியர் 1000 மத போதகர்களுக்கு சமம் என்கிறார் அறிஞர் இங்கர்சால். எதிரணியினர் பேசும்போது கூறினார்கள், பிள்ளைகளை பாலூட்டி சீராட்டி தாளாட்டி சத்தான ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்தவர்கள் அவர்கள் பெற்றோர்கள் தான் என்று ஒப்புக்கொள்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளின் வயிற்று பசியை மட்டும்தான் தீர்க்கிறார்கள். பெற்றோர்களைப் போல பாராட்டி சீராட்டி அவர்களின் அறிவு பசியை தீர்ப்பவர்கள் ஆசிரியர்கள் தானே நடுவர் அவர்களே.
ஆமா, ஆசிரியர்கள் தான். இதற்கெல்லாம் நீங்க பதில் வைத்திருக்கிறீர்களா?
அறியாமை இருள் அகற்றி அறிவெனும் ஒளியேற்றி பிறருக்கும் ஒளி தரும் கதிரவனாய் ஒளி வீசச் செய்பவர்கள் ஆசிரியர்களே. பெற்றெடுக்காத பிள்ளைகளிடம் அன்புடன் பழகவும், அவர்களை மதிப்பதற்கும் மகிழ வைப்பதற்கும், அழுதால் கண்ணீரை துடைப்பதற்கும், அடிபட்டால் ஆதரவு தருவதற்கும், படிப்பில் பின்தங்கினால் கனிவுடன் கவனிப்பதற்கும், உடல்திறன் குறைபாடு இருப்பின் ஊன்றுகோலாய் இருப்பதற்கும், மாணவர்களின் வளர்ச்சிக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்வதற்கும், தன் சுகத்தை சுதந்திரத்தை துறந்த தியாக உணர்வுடன் அர்ப்பணிப்பு என்கிற உயர்ந்த குணத்தை தன்னகத்தே கொண்டு இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நோயாளிக்கு ஒரு மீனவரால் உதவ முடியாது, மருத்துவன் தான் அவசியம். படகு கவிழ்கிறது எனும் பொழுது அதில் உள்ளோரை காப்பாற்ற மருத்துவரால் முடியாது, மீனவன் தான் கடலில் குதித்து காத்திட முடியும். அதே போல சமுதாயத்தில் ஒரு தீமை வேறுவிடுகிறது எனும் பொழுது அதனை களைய வேண்டிய பொறுப்பு மீனவருக்கோ மருத்துவருக்கோ இல்லை, ஆசிரியரால் மட்டுமே அந்த வேரை களைய முடியும். ஆசிரியராய் இருப்பது பொழுதுபோக்கல்ல, சமுதாயத்தினை பழுது பார்க்கத்தான். ஆசிரியர்கள் நமக்கு வெறும் படிப்பு மட்டுமா சொல்லி தருகிறார்கள்? நீரை சேமிக்க, மின்சாரத்தை மட்டாய் பயன்படுத்த, இயற்கையை ரசிக்க, பாதுகாக்க, செடிகளை நட, நட்ட செடிகளுக்கு நீர் ஊற்றி வளர்க்க, பூக்களை ரசனையோடு பார்க்க, பெற்றோரை மதிக்க, நேசிக்க, பெரியோரை மறவாதிருக்க, உதறாமல் இருக்க, கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டாதிருக்க, ஜாதி மத பேதம் மறந்து பிறரையும் தன்னை போல் கருதிட, பூமி பந்தை காப்பாற்ற, கருவேல மரத்தை அழிக்க, நெகிழி பைகளை ஒழிக்க, அப்பப்பா எவ்வளவு விஷயங்கள். இதையெல்லாம் கேட்கும் போது இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் உங்கள் நினைவு அலைகளில் உலாவுவதை உங்களால் மறுத்திட முடியுமா? எல்லையற்ற புகழுக்கும் மரியாதைக்கும் உரியவர்களான ஆசிரியர்களை போற்றி வாழ்வில் வெற்றி அடைவோம். எனவே நடுவர் அவர்களே, குழந்தைகள் நலனில் அதிகம் அக்கறை செலுத்துவது ஆசிரியரே ஆசிரியரே என்று தீர்ப்பு அளிக்குமாறு வேண்டி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, நல்ல பதில். பெற்றோர் குழந்தைகளின் வயிற்று பசியை தான் தீர்க்கிறார்கள், ஆனால் அவர்களின் அறிவு பசியை ஆசிரியர் தான் தீர்க்கிறார்கள் என்பதை மிக அருமையாக சொல்லியிருக்கிறார் கீர்த்தனா அவர்கள். இதற்கு பதிலடி கொடுக்க வருகிறார் ஏஞ்சலா மர்சி. வாங்க ஏஞ்சலா மர்சி.
இங்கு அவையில் கூடியிருக்கும் அனைத்து ஆன்றோரே, சான்றோரே மற்றும் நடுவர் அவர்களே, எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்ற தாயும் அறிவூட்டிய தந்தையும் முதன் முதலாக அறியப்பட்ட தெய்வங்கள். ஒரு குழந்தையுடைய வளர்ச்சிக்கு பெற்றோரை விட யாருங்க அதிக அக்கறை காட்டிட முடியும்? ஆசிரியர்கள் இல்லாம எதையும் சாதிக்க முடியாதென்று பேசுறீங்களே. பள்ளி படிப்பை தொடர முடியலனாலும் எந்த ஆசிரியர்கள் உதவி இல்லாமலும் தமிழகத்தின் முதலமைச்சரானவரும் நம்ம பெருந்தலைவர் காமராசர் அவர்களே எவ்வளவு நலத்திட்டங்கள் செய்தாரு, எத்தனை பேர் மனசுல இன்னும் நிலைச்சிருக்காரு. அந்த பெருந்தலைவருக்கு எந்த ஆசிரியர்கள் தான் சொல்லி தந்தாங்க? எளிமையின் சிகரமா வாழ்ந்த நல்ல மனிதரை உருவாக்கியது அவங்க அம்மா தானங்க.
இவ்வளவு ஏன், நம்ம மாதா தொலைக்காட்சி மூலமா உலகெங்கும் வாழும் மக்கள் நாம இப்ப பேசுறத கேட்டு பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்களே. 1000க்கும் மேற்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச எடிசனை திறமையில்லாத மாணவன் என்று பள்ளி புறக்கணித்தது. தம் தாயின் பராமரிப்பினாலும் ஊக்குவிப்பினாலும் அன்பினாலும் இன்றும் அவர் தம் கண்டுபிடிப்புகள் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை உருவாக்கிய அவங்க அம்மாவை தான் மறக்க முடியுமா? இந்த உலகம் உள்ளளவும் எடிசனை மறக்க முடியுமா? நடுவர் அவர்களே கூறுங்கள்.
அவரை மறக்க முடியுமா?
ஒரு குழந்தை நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினில்தான். இதனை மறுக்கவா முடியும்? பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடைபோடு இன்று உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று என்ற பாடலின் வரிகளுக்கேற்ப குழந்தைகளின் நலனில் அதிகம் அக்கறை செலுத்துவது பெற்றோர்களே. 24 மணி நேரமும் குழந்தைகளையே நினைத்து உடல் நலம் பாராது, வெயில் மழை பாராது, ஏன் உணவையும் உறக்கத்தையும் கூட மறந்து குழந்தைகளை இதயத்தில் சுமப்பவர்கள் பெற்றோர்கள் தானே. அவர்களை விட யாருங்க குழந்தைகளின் நலனில் அதிக அக்கறை கொள்ள முடியும்? நடுவர் அவர்களே கூறுங்கள்.
பெற்றோர் தான் அவர்கள் மீது அக்கறை கொள்ள முடியும். வேற யார் அவங்க அளவுக்கு அக்கறை கூறுவா?
எனவே குழந்தைகளின் நலனில் அதிகம் அக்கறை காட்டுபவர்கள் பெற்றோரே, பெற்றோரே, பெற்றோரே என கூறி எனக்கு வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன்.
அடடா, அவர்களின் கேள்விக்கு காமராசரையும் எடிசனையும் எடுத்துக்காட்டாக கூறி பதில் கூறியிருக்கிறாங்க ஏஞ்சலா மர்சி. அதெல்லாம் இல்லைங்க, ஆசிரியர் தான் அப்படின்னு பேச வராங்க இல்லூரி. வாங்க இல்லூரி.
மாதா தொலைக்காட்சியின் நேயர்களுக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த நடுவரவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல மாணவனை அல்ல, நல்ல மனிதனை உருவாக்குவதே ஆசிரியரின் சிறப்பான பணியாகும். அதற்காக ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள மாணவர்களை பத்திரமாற்று தங்கமாக உருவாக்குவதில் முனைப்போடு செயல்பட்டு வருகிறார்கள். இப்பெல்லாம் பெற்றோர்கள் தன்னோட குழந்தைக்கு எப்ப 3 வயசாகும், அதை எப்ப கூட்டிட்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கலான்னு பாத்துட்டு இருக்காங்க. தாயோட மடியில அமர்ந்து உணவு உண்ண வேண்டிய வயசுல இருக்கிற குழந்தைங்களை பள்ளிகளுக்கு அனுப்புறதுனால அங்குள்ள வகுப்பறை தாயோட மடியில் தானே குழந்தைகள் அமர்ந்து உணவு உண்ணுகிறார்கள். நடுவரே, இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன?
இப்ப இருக்க அம்மாக்கெல்லாம் 3 வயதுலயா குழந்தைகளை பள்ளியில சேர்க்கிறாங்க. 2 வயதுலேயே play ஸ்கூல்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டுடுறாங்க.
இந்த விஷயத்த கூட தெரியாம பேச வந்துட்டாங்க எதிரணியினர். உண்பது முதல் உடுப்பது வரை அனைத்தையும் சொல்லித் தருவதும் செயல்பட வைப்பதும் ஆசிரியர்கள் தான் சொன்னா போதாது. குயவன் தன் கையில் உள்ள களிமண்ணை கொண்டு அழகான பானையை வனைவது போல ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள மாணவர்களை சிறந்த மருத்துவர்களாக, கவிஞர்களாக, பேச்சாளர்களாக, ஓவியர்களாக, கட்டட பொறியாளர்களாக, விஞ்ஞானிகளாக, தலைவர்களாக என்று அப்பப்பா சொல்ல முடியாத வகையில் வடித்தெடுக்கும் பணியை எதற்கு ஒப்பிட முடியும்? தன் கருவறையில உருவான குழந்தையை விட தன்னோட வகுப்பறையில உள்ள மாணவர்களோட நலன்ல அதிக அக்கறை காட்டுற ஆசிரியர்கள் பெற்றோர்களுக்கு ஈடாக முடியுமா நடுவரே?
ஈடாக முடியாதுதான்.
குழந்தைங்க வாரத்துல 5 இல்லைன்னா 6 நாட்கள் 9 மணியிலிருந்து 10 மணி நேரம் வரைக்கும் பள்ளியில தான் இருக்காங்க. அதனால ஆசிரியர்கள் தான் குழந்தைங்களோட வாழ்க்கையில முக்கியமானவர்களாக மாறுகிறார்கள். ஆசிரியர்கள் ஒரு கலங்கரை விளக்கை போன்றவர்கள். தம்மிடம் உள்ள மாணவர்களுக்கு நல்வழி காட்டும் தீபங்கள் தான் ஆசிரியர்கள். அறம் செய்ய விரும்பு என கற்றுத்தந்து ஆற்று நீர் போல தம் அறிவாற்றலை பெருக்கி இடைவிடாது உழைத்து ஈட்டி முனையென நம் புத்தி கூர்மையை மெருகேற்றி உலகம் உள்ளளவும் ஊக்கத்தோடு பணியாற்றி எண்ணமெல்லாம் நிறைந்து ஏணிப்படிகளாய் எம்மை ஏற்றிவிடும் ஆசிரியர்களே குழந்தைகளின் வாழ்வில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள் என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றேன் நடுவர் அவர்களே. ஏட்டுக்கல்வியோடு வாழ்க்கை கல்வியையும் கற்பித்து வெறும் கல்வியாளர்களாக மட்டுமல்லாது பண்பாளர்களாகவும் உருவாக்கும் உன்னத மனப்பான்மை கொண்ட உத்தமர்கள் தாங்க ஆசிரியர்கள். எதிரணியினர் பேசும்போது சொன்னாங்களே, காமராசரும் எடிசனும் ஆசிரியர்களோட உதவியே இல்லாம சாதிச்சவங்கன்னு. ஒத்துக்கிறோம். ஆனா 100க்கு சிலர் தாங்க இப்படி சாதிச்சாங்க. 100க்கும் பலர் ஆசிரியரால தான் சாதிச்சாங்க. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறவங்க தான் ஹெலன் கெல்லர். அவங்களுக்கு கண் பார்வை கிடையாது, வாய் பேச முடியாது, காதும் கேட்காது. அப்படி இருக்கிற குழந்தைய பிற்காலத்துல ஒரு நல்ல சாதனையாளராக மாத்துனது யாருங்க? அவங்களோட ஆசிரியர் தானே. குருவே உலகின் அறிவே, அறிவின் ஒளியே, உம்மை வணங்குகிறோம். குருவே உலகின் அறிவே, அறிவின் ஒளியே, உம்மை வணங்குகிறோம். இந்த உலகிலுள்ள அனைத்து ஆசிரியர்களையும் நான் வணங்குகிறேன். எனவே குழந்தைகளின் நலனில் அதிகம் அக்கறை செலுத்துபவர்கள் ஆசிரியரே, ஆசிரியரே, ஆசிரியரே என்ற நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடமமர்கிறேன். நன்றி.
மிக அருமையாக பேசினாங்க இல்லூரி. இரண்டு தரப்பினருமே அவங்களுடைய வாதங்களை மிக சிறப்பா பேசினாங்க. ஒரு நாள் ஒரு வகுப்புல ஆசிரியர் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறப்போ ஒரு மாணவன் கேட்டானா, ஐயா எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் அப்படின்னு. ஆசிரியரும் சரி மாணவன் ஏதோ அறிவுபூர்வமா தான் கேட்க வரான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, சொல்லுப்பா தம்பி அப்படின்னு ஆசிரியரும் சொன்னாராம். அதற்கு மாணவன், ஐயா தை மாதத்திற்கும் சித்திரை மாதத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டானா. அதற்கு ஐயா தெரியலேப்பா சொல்லு அப்படின்னு சொன்னாராம். அதற்கு அவன் சொன்னானா, தை மாதத்தில் நம்ம சூரியனுக்கு பொங்க வைக்கிறோம், சித்திரை மாதத்தில் சூரியன் நம்மள பொங்க வைக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். பாத்தீங்களா எவ்வளவு சேட்டை அந்த பையனுக்கு. இப்படி சேட்டை செய்யற பசங்களையும் வகுப்பறையில ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது எவ்வளவு பெரிய சவால் தெரியுமாங்க. இப்படி ஒவ்வொரு மாணவரையும் அவங்களோட வெற்றிக்கு முழு காரணமா இருந்து அவர்களை வழிநடத்துவது ஆசிரியர்கள் தாங்க. பெற்றோர் மட்டும் என்ன சும்மாவா? அவங்களும் தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய குழந்தை நன்றாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இரவும் பகலும் மழை வெயில்னு பார்க்காம அவங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக ரொம்பவும் உழைக்கிறாங்க. ஒரு பையன் அவங்க அம்மா கிட்ட சொன்னானா, அம்மா எந்த புக்கு பார்த்தாலும் தூக்கம் வருதுமா, ஆனா Facebook பார்த்தா மட்டும் தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு. இப்ப இருக்க குழந்தைங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாலே முதல்ல எடுக்கிறது போனை தாங்க. ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைய போல போனும் கையுமா தாங்க இருக்காங்க. சாப்பிடும் போதும் போனு, தூங்குறப்போ போனு, போன் தான் வாழ்க்கை அப்படின்னு இருக்காங்க. போனுக்கு கொடுக்கிற மரியாதையை கூட பெற்றோருக்கு தர்றதில்லைங்க. ஆனா பெற்றோர் எவ்வளவுதான் பிள்ளைகள் உதாசீனப்படுத்தினாலும் அதெல்லாம் எதுவுமே மனதுல வைக்காம அவங்க இன்னும் வளரணும் அப்படின்னு தாங்க நினைக்கிறாங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குரட்பா, ஒரு தாய் தன் மகனை ஈன்ற பொழுதில் அடைந்த மகிழ்ச்சியை விட பலர் போற்றும் சான்றோன் என கேட்ட பொழுதுதான் மிகுந்த மகிழ்ச்சி பெறுறாங்க அப்படின்றத இந்த குரட்பா விளக்குது. இப்படி பெற்றோரை பத்தியும் ஆசிரியரை பத்தியும் பேசிக்கிட்டே போலாங்க. இப்படி பேசிட்டே போனா அவங்கள பத்தி பேசுறதுக்கு வார்த்தையும் பத்தாது, நேரமும் பத்தாவது. அதாவது இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் பிரிக்க முடியாது, உயிரையும் உடலையும் பிரிக்க முடியாது, மலரையும் மனத்தையும் பிரிக்க முடியாது, இலைகளையும் கிளைகளையும் பிரிக்க முடியாது. ரயில் பயணத்திற்கு தண்டவாளங்கள் இரண்டுமே தேவை. அதே போலதாங்க ஒரு குழந்தையின் வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் பெற்றோர் ஆசிரியர் என்ற இரண்டு தண்டவாளமே இருந்தாதான் அந்த குழந்தையின் வாழ்க்கை வெற்றியை நோக்கி போகுங்க. குழந்தைகளின் நலனில் அதிகம் அக்கறை செலுத்துவது பெற்றோரும் ஆசிரியரும் தான் என்ற தீர்ப்பினை வழங்கி வாய்ப்பளித்த மாதா தொலைக்காட்சிக்கு நன்றி கூறி விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.